வணக்கம். வரி வசூலை அதிகரிக்கவே ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்க முயல்வதாக குற்றம் சாட்டிய கிராம மக்கள் ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்க கிராம பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகராட்சியை விரிவாக்கம் செய்யும் வகையில் அங்கராயநல்லூர் கிழக்கு மற்றும் மேற்கு, புதுசாவடி, ஜெயங்கொண்ட சோழபுரம் உள்ளிட்ட 5 ஊராட்சிகளை ஜெயங்கொண்டம் நகராட்சியுடன் இணைப்பதற்கான அரசாணையை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. இது குறித்து பொதுமக்களின் கருத்தை கேட்க கருத்து கேட்பு கூட்டம் நடத்த வேண்டும் எனவும் அரசு அறிவுறுத்தியுள்ளது. இதனையடுத்து அங்கராயநல்லூர் ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அங்கராயநல்லூர் ஊராட்சியை சேர்ந்த பல்வேறு கிராம மக்கள் கலந்து கொண்டு அங்கராயநல்லூர் ஊராட்சியை ஜெயங்கொண்டம் ஊராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊராட்சி மன்ற தலைவரிடம் கடிதத்தை வழங்கினர். இது குறித்து கிராம பொதுமக்கள் கூறும்போது, கிராம ஊராட்சியில் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம், தொகுப்பு வீடு வழங்கும் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் கிராம ஊராட்சிக்கு வழங்கப்படுகிறது. ஆனால் நகராட்சியுடன் இணையும் போது இவ்வகையான திட்டங்கள் தங்களுக்கு கிடைக்காது. மேலும் ஊராட்சியில் வீட்டு வரி, சொத்து வரி உள்ளிட்ட குறைந்தபட்ச வரிகளையே செலுத்த முடியாத பெரும்பாலான குடும்பங்கள் உள்ள நிலையில் நகராட்சியுடன் இணையும் போது சொத்து வரி, வீட்டு வரி, தண்ணீர் வரி என பல்வேறு வரிகள் அதிக அளவில் கட்ட வேண்டிய சூழலும் உள்ளது. இதனால் கிராம ஊராட்சி மக்கள் பெரும் அளவில் பாதிக்கப்படுவோம். ஜெயங்கொண்ட நகராட்சியில் வரி வசூலை அதிகரிக்கவே அருகில் உள்ள ஊராட்சிகளை நகராட்சியுடன் இணைக்கும் வகையில் இது செயல்படுத்த தமிழ்நாடு அரசு முனைப்பு காட்டுவதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டினர். எனவே எக்காரணத்தை கொண்டும் ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊராட்சி மன்ற தலைவரிடம் கடிதத்தை வழங்கியுள்ளோம். மேலும் இணைப்பில் தமிழக அரசு தீவிரம் காட்டினால் பல்வேறு போராட்டங்களை நடத்தவும், தங்களுக்கு வழங்கிய ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை உள்ளிட்டவைகளை அரசிடம் திருப்பி வழங்குவோம் என கிராமம் எச்சரித்துள்ளனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து அங்கராயநல்லூர் பஞ்சாயத்துக்கு கீழ் உள்பட்டு நாங்கள் இருக்கிற குடும்பம் அனைத்து பேருமே எங்களுக்கு கிராமப்புறம் தான் எங்களுக்கு தேவை. எங்களுக்கு இந்த அடிப்படையில் உள்ள வசதி அளவுக்கு எங்களுக்கு டவுன் பஞ்சாயத்து வந்ததுனாலும் இல்லை எதுவும் எங்களுக்கு சரி வராதுங்க. அதனால் எங்களுக்கு வந்து கிராம பஞ்சாயத்து தான் எங்களுக்கு தேவை. எங்களுக்கு அடிப்படை வசதி ஏது ஒன்றுமே இங்கே இருக்கிற மாதிரி எங்களுக்கு நகர பஞ்சாயத்தில் கிடைக்காது. அதனால் எங்களுக்கு 100 நாள் வேலையிலேருந்து தொகுப்பு வீட்டிலேருந்து அனைத்து நலவாரிய திட்டம் பகுதியிலேருந்து வர கிடைக்கிற ஒவ்வொரு உறுதியும் எங்களுக்கு வந்து சேராது இங்கே. அதனால் எங்களுக்கு முழுக்க முழுக்க எங்களுக்கு பஞ்சாயத்து தான் தேவை, ஊராட்சி தான் எங்களுக்கு தேவை. இதில் தான் எங்களுக்கு நல்ல சுகாதாரம் கிடைக்கும். எங்களுக்கு நகரப்புறத்தில் கிடைக்கவே கிடைக்காது இது மாதிரி எங்களுக்கு சுகாதாரம். நாங்கள் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்கெல்லாம் வரி வசூல் எங்களால் அதிகப்படுத்தி எங்களால் பேச முடியாது, கொடுக்கவும் முடியாது, கட்டவும் முடியாது எங்களால். நாங்கள் இப்போ 30 ரூபா கட்டுறோம்.
அதை வந்து நாங்கள் வந்து 600 ரூபா அங்கே வந்து எங்களால் கட்டுறதுக்கான தகுதி கிடையாது. எல்லாருமே வறுமை கோட்டுக்கு கீழே 600 குடும்பத்தை தாண்டியே இருக்கிறோம் இதில். அதனால் ஆமாம், எல்லாருமே கூலி வேலைக்கு போகிறவங்க தான். எங்களுக்கு வந்து அங்கே டவுன் பஞ்சாயத்தில் வந்து எங்களுக்கு இருந்து அதோட இது எங்களுக்கு பயன்பட தேவையில்லை. எங்களுக்கு கிராமப்புறம் தான் வேணும் எங்களுக்கு. அதனால் நாங்கள் பஞ்சாயத்துலேயே இருக்கோம், ஊராட்சியிலே இருக்கிறோம் நாங்கள். இதெல்லாம் நீங்கள் சேர்க்கவே தேவையில்லை. இதை சேர்க்காம இப்படி தான் நாங்கள் செய்வோம் அப்படின்னு முடிவெடுத்தீங்கன்னா இதுக்கு எந்த எல்லைக்கு போவோம் நாங்கள் தயங்க மாட்டோம். கண்டிப்பாக பஞ்சாயத்தில் நகரப்புறத்தில் வந்து கிராம பஞ்சாயத்தை சேர்க்குறோங்கிறாங்க. அது எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்கிறோம் நாங்கள்.
எந்த ஊர் நகராட்சியில் உங்கள் ஊரை சேர்க்குறாங்க?
ஜெயங்கொண்டம் நகராட்சியில் எங்களை அங்கராயநல்லூர் பஞ்சாயத்தை சேர்க்குறேன்னு சொல்கிறாங்க.
நகராட்சியில் அங்கநல்லூர் பஞ்சாயத்தை
இதை உறுதியாக அவங்களே சொல்கிறாங்க. எங்களுக்கு அது தேவையே இல்லை. நாங்கள் கண்டிப்பாக அதில் உறுதியாக முடிவு எடுக்கிறோம். இதில் நாங்கள் பஞ்சாயத்து ஃபுல்லாகவுமே அங்கராயநல்லூர் பஞ்சாயத்து அனைத்து ஊருமே நாங்கள் இதில் உறுதியாக இருக்கிறோங்க. இதில் எந்த மாற்ற கருத்தும் கிடையவே கிடையாது. இல்லைன்னா எங்களுக்கு ரேஷன் கார்டும் வேணாம், எங்களுக்கு குடும்பமும் வேணாம், எங்களுக்கு நகராட்சியில் சேர்க்கவே வேணாங்க. நீங்கள் எங்களுக்கு ஊராட்சி தாங்க தேவை. ஏன்னு கேளுங்க, தொகுப்பூடு திட்டத்திலேருந்து, 100 நாள் திட்டத்திலேருந்து, ரோடு வசதியிலேருந்து, கழிப்பறை திட்டத்திலேருந்து, ஸ்கூலில் படிக்கிற நாங்கள் வந்து ஆரம்ப சுகாதாரத்தில் படிச்சுவிட்டு இதில் உள்ள சலுகைலாம் எங்களுக்கு டவுன் பஞ்சாயத்தில் கிடைக்காதுங்க. எங்களுக்கு இங்கே தாங்க எங்களுக்கு வசதி. அதனால் எங்களுக்கு இதோடய இப்படியாவே இருக்கட்டுங்க. அதில் எந்த ஒரு இதுவும் கிடையவே கிடையாது. ஆர் தேன்மொழி, முன்னாள் வார்டு உறுப்பினர், ஜெய்மாருதி குழுவில் ஊக்குனர்.
நாங்கள் வந்து எதுக்காக கூட்டியிருக்கோன்னா, அங்கராநல்லூர் கிழக்கு பஞ்சாயத்தில் வந்துட்டு எங்களோட ஊராட்சியை வந்து ஜெயங்கொண்டம் நகராட்சி கூட இணைக்கிறதுக்காக ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜிஓ பாஸ் பண்ணி இப்போ ஒரு 10 நாள் கிட்ட ஆகுது. இதில் வந்து என்ன இப்போ பேசி முடிவெடுத்துருக்கோன்னா, ஊர் மக்கள்லாம் கூடி இந்த பஞ்சாயத்தாக இருக்கும்போதே எங்களால் அதுக்கு உண்டான வரியை கட்ட முடியல. அதாவது ஒரு 700-800 குடும்பம் இருக்க இடத்துல 400 குடும்பம் கிட்ட பஞ்சாயத்து வரியவே கட்ட முடியாத அளவுக்கு வறுமை கோட்டு கீழே இருக்காங்க.
ஆமாம்
ஸோ அதுக்கு மேலே இப்போ நகராட்சி ஆனால் இன்னும் வரி வசூல் அதிகமாக இருக்கும்.
ஆமாம்,
எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த 100 நாள் வேலை இது போல சில கிராமப்புறத்துக்கு கிடைக்க வேண்டிய சில சலுகையெல்லாம் கிடைக்காதுங்கிறதால நாங்கள் அது வந்து எங்களோட எதிர்ப்பை தெரிவிக்கும் விதமாக நாங்கள் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி எங்களோட பஞ்சாயத்து தலைவர்கிட்ட ஒரு மனுவாக கொடுத்துருக்கோம். அதாவது எங்களை அங்கராயநல்லூர் கிழக்கு பஞ்சாயத்தை வந்துட்டு நகராட்சியில் இணைக்க வேணாம், ஜெயங்கொண்ட நகராட்சியில் இணைக்க வேணாம்.
உத்திரகுடி அங்கராயநல்லூர்.
இதனால் எங்களுக்கு வந்துட்டு எந்த வித நன்மையும் இல்லை. எங்கள்கிட்ட இருந்து வரியை வசூல் பண்ணுறதுக்கு ஜெயங்கொண்ட நகராட்சியை தெளிவு பண்ணுறதுக்காக வரி வசூல் பண்ணுறதுக்காக ஒரு திட்டமாக கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இந்த நகராட்சி இணைப்பு திட்டங்கிறது எங்களுக்கு அறவே வேணாம்.
ஆமாம், புறக்கணிப்போம்.
இதை வந்துட்டு இப்போதைக்கு எழுத்துப்பூர்வமாக பஞ்சாயத்து தலைவர்கிட்ட மனுவாக கொடுத்துருக்கோம்.
சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க.
ஆமாம்.
அதுக்கு அடுத்தபட்சமாக நகராட்சி ஆணையர், எம்எல்ஏ, அப்புறம் கலெக்டர் எல்லாத்துக்குமே அந்த மனுவை கொடுக்க இருக்கோம். அதில் எந்த நடவடிக்கையும் இல்லை அப்படின்னா அடுத்த கட்டமாக எங்களோட போராட்டம் நகராட்சி அலுவலகத்தின் எதிர்ப்பு போராட்டமாக இருக்கும். அதுலேயும் எதுவும் இல்லைன்னா அடுத்த கட்டமாக சாலை மறியல் இது போல் போராட்டங்கள் இருக்கும். எங்களை பொறுத்தளவு நகராட்சிங்கிறது வேண்டியதில்லை. அதாவது எங்கள் பஞ்சாயத்துக்கும் இல்லாமல் ஜெயங்கொண்டம் நகராட்சி அருகில் உள்ள பஞ்சாயத்துலாம் சேர்க்காம எங்கள் பஞ்சாயத்து சேர்க்குறாங்க. அது எங்களுக்கு தேவையில்லாததாக இருக்குது. அதனால் இதன் மூலமாக நாங்கள் எங்களோட எதிர்ப்பை தெரிவிச்சுக்கிறோம். வந்து அங்கராநல்லூர் பஞ்சாயத்துலேருந்து எஸ் சிவராஜன்.